ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது, பொதுவாக நிறைய நபர்களுக்கு மூட்டு வலி, கால் நரம்புகள், அந்த இடுப்பு பகுதியிலேருந்து காலினுடைய பாதம் வரைக்கும் அந்த பகுதியில் இரத்த ஓட்டம் நன்றாக இயங்கணும், அந்த பகுதியில் வெப்ப ஓட்டம் நன்றாக இயங்கணும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அப்போ அந்த பகுதிகளில் இரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு நரம்பு மண்டலங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. நிறைய நபர்களுக்கு இடுப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த இடுப்புலேருந்து தொடைப்பகுதி வரைக்கும் தசை இறுக்கமாக இருக்கும். உள் நரம்புகளில் அந்த தொடைகளில் உள் நரம்புகளில் ஒரு பெயின் ஏற்படும். சில நபர்களுக்கு மூட்டுக்களில் வலி ஏற்படுகின்றது. சில நபர்களுக்கு கால் பாதம், அந்த பாதத்தில் நரம்புகளில் சில பிரச்சனைகள், அந்த குதிங்கால் வீக்கம், அந்த கால் பாத நரம்புகளில் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. ரொம்ப நேரம் நிற்க முடியல, தொடர்ந்து நடக்க முடியலை, குதிங்கால் வலி, குதிங்கால் எரிச்சல். அப்போ நமது இடுப்பு பகுதியிலிருந்து கால் பகுதி வரைக்கும் நன்றாக பிளட் சர்க்குலேஷன் நன்றாக இயங்கணும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும்னா அதற்கு நம்ம பெரிய கடினமான ஆசனங்கள்லாம் போக வேண்டாம். இன்றைக்கு எல்லா வயதினருக்கும் ஏற்ற எளிமையான ஒரு பயிற்சியை பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ இதை பார்க்கின்றவர்களுக்கு நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது வயதானவர்கள், எழுபதை தாண்டியவர்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். தொடை தசைகளில், உள் தசைகளில் பெயின் இருக்கும், நரம்பு மண்டலங்களில் பெயின் இருக்கும், மூட்டு வலி இருக்கும், பாத வலி இருக்கும், அந்த இரவு படுக்கும் பொழுது கெண்டைக்கால் தசை மேலே ஏறக்கூடிய நிலை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்களுக்கு இன்றைக்கு ஒரு எளிமையான யோக தீர்வாக பார்க்க போகிறோம். இது அவர்களுக்கு மட்டுமல்ல, இப்போ ஜென்ரல் ஹெல்த்தில் நல்லா தான் இருக்கிறோம். நீங்கள் தாராளமாக டெய்லி ஒரு பத்து நிமிஷம் இந்த பயிற்சியை அழகாக பண்ணுங்கள். பத்து நிமிஷம் கூட ஆகாது, அஞ்சு நிமிஷத்தில் இந்த பயிற்சியை முடிச்சிடலாம். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இடுப்பு பகுதியிலேருந்து கால் பகுதி வரைக்கும் எல்லா நரம்பு மண்டலங்களுக்கும் இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். ஒன்றை நன்றாக புரிஞ்சுக்கிடணும். யோகாசனம் அப்படிங்கிறது கை கால்களை முறுக்கி நாம் எதற்காக செய்கின்றோம் அப்படின்னா, மனதில் திடமான எண் எண்ணம் வேணும், நம்பிக்கை வேணும், நமக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மையின் மேல் நம்பிக்கை வேணும். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் என்ன ஏற்பட்டாலும் அந்த தடைகளை தாண்டி வரக்கூடிய ஆற்றல் நமக்குள் இருக்கின்றது. அந்த மனோ தைரியத்தை கொடுப்பது தான் யோகாசனம். நூறு ஆசனங்கள் நன்றாக கடினமான ஆசனங்கள் என்னால் செய்ய முடியும், ஆனால் மனோரீதியாக நான் மிகவும் பய உணர்வோடு இருக்கின்றேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு யோக பயிற்சியும் தன்னம்பிக்கையையும் சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியது. வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட், தன்னம்பிக்கையை முழுக்க முழுக்க நம்மகிட்ட வளர்ந்து கொண்டே வரணும்.
அதுதான் நம்ம செய்கின்ற இந்த ஆசனத்தினுடைய பலன். அப்போ இந்த பயிற்சிகள் சே சேர்ந்து என்ன கொடுத்துருக்கிறாரு? இயமம் நியமம் ஆசனம். அந்த இயமம் நியமங்கிறது உடல் சார்ந்த ஒழுக்கம், உணவு சார்ந்த ஒழுக்கம், எண்ணம் சார்ந்த ஒழுக்கம். அது கரெக்டாக வச்சுக்கணும். காலையில் எழக்கூடிய நேரம் நான்கு மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் ஒன்பதரை டு பத்துக்குள்ளே படுத்துறணும். அந்த ஒன்பதரைலேருந்து காலை மூன்று மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். எடுக்கக்கூடிய உணவு சாத்வீகமான உணவாக இருக்கணும். கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. பியூர் வெஜிடேரியனாக இருங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். உணர்வுகள், எண்ணங்கள் நன்றாக இருக்கும். அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு வேண்டாம். பசிக்கும் பொழுது பசி அறிந்து சாப்பிடுங்க. தாகம் எடுக்கும் பொழுது தண்ணி குடிச்சுக்கோங்க. உடல் மொழியை ஏற்றுக்கொள்ள பழகி கொள்ள வேண்டும். இரவு சாப்பாடு ஏழரை மணிக்குள்ளே முடிச்சிருங்க. அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இந்த மாதிரி இந்த இயம நியம ஒழுக்க கோட்பாட்டை கரெக்டாக வைத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை பண்ணுங்கள். நிச்சயமாக இடுப்பிலிருந்து கால் பகுதி வரைக்கும் நமக்கு மிக அற்புதமான நரம்பு மண்டலங்களுடைய இயக்கம், இரத்த ஓட்ட மண்டலங்களுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம யோகாசன செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இரு கால்களை நீட்டி ஒரு சின்ன நரம்பு பயிற்சி பண்ண போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அந்த பயிற்சி நிலைக்கு செல்வோம். முதல்ல இந்த மாதிரி கால்களை நல்லா நீட்டிக்கிடணும். முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி பக்கவாட்டில் வச்சுக்கணும். முதுகெலும்பு நேராக வச்சுருக்கேன். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுறோம் மூன்று முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். இப்போ ஒரு காலை மட்டும் நல்லா one two three four five six seven eight nine ten. கால் அப்படியே பின்னாடி one two three four five six seven eight nine ten. கால் முன்னாடி one two three four five six seven eight nine ten. கால் பின்னாடி one two three four five six seven eight nine ten. இப்போ அடுத்த கால் one two three four five six seven eight nine ten. கால் அப்படி பின்னாடி one two three four five six seven eight nine ten. திருப்பி கால் முன்னாடி one two three four five six seven eight nine ten. கால் பின்னாடி one two three four five six seven eight nine ten. இப்போ ரெண்டு கால் சேர்த்துட்டு ரெண்டு கால் முன்னாடி One two three four five six seven eight nine ten. கால் அப்படி பின்னாடி. One two three four five six seven eight nine ten. கால் முன்னாடி. One two three four five six seven eight nine ten. கால் பின்னாடி. One two three four five six seven eight nine ten. இந்த கால் லூஸாக போட்டுக்கோங்க, இது இப்படி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம். One two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே ரொட்டேஷன் இந்த மாதிரி கிளாக் வைஸ், அது மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ். இது ஃபஸ்ட்டு பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டோம். கை மேலே உயர்த்தி கால் பெருவரலை தொட முடியுதான்னு பாருங்கள். இது பச்சிமோதாசனம். One two three four five six seven eight nine ten. Relax. இன்னொரு தடவை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனினா அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. இந்த கால் பெருவிரலை தொட்ட உடனே நல்லா ஸ்டிஃபாக வச்சுக்கணும். காலை லூஸ் இல்லாமல் ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி திரும்பி உட்காந்துக்கிடுறேன். அபான வாயு முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறோம். இருதய முத்திரை ரெண்டு ஒரே பேர் தான். நிமிர்ந்து உட்காந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு ஐந்து வினாடி. இப்போ முத்திரைக்கு போவோம். இந்த மாதிரி அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டி விரலை உள்ளே மடிச்சுக்கிடணும். சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி இருக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கை அப்படி மடியில் வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரிகிற காண்டி இப்படி வச்சுருக்கிறேன். நீங்கள் கையை அப்படி பொறுமையாக மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மீண்டும் இந்த முதிரையை பொறுமையாக பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கை விரல் பார்த்துக்கோங்க. இப்போ முதல்ல அபான முத்திரை இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ ஆள்காட்டி விரலை உள்ளே மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. இது அபான வாயு முத்திரை. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ கண்களை மூடி கை சின்முத்திரை. இந்த சின்முத்திரையில் கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மூன்று முறை நன்றாக மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. காலையில் சாப்பிட்றதற்கு முன்பாக, மதியம் சாப்பிட்றதற்கு முன்பாக, மாலை சாப்பிட்றதற்கு முன்பாக வீட்டில் உள்ளவங்க மூன்று வேளை பண்ணிக்கலாம். இப்போ அலுவலகத்துக்கு செல்கின்றவர்கள் மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படியே முடியலையா, காலையில் எழுந்த உடனே ஒரு பத்து நிமிடத்துக்கு முன்பாக எழுந்து அழகாக காலையில் எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு பல்வளைக்கு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு கிழக்கு முகமாக ஒரு மேட்டு விரித்து இப்போ பண்ண பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. இடுப்பு பகுதி, தொடைப்பகுதி, மூட்டுக்கள், முட்டுக்கள்லேருந்து கீழ் பாதம் வரைக்கும் இருக்க பகுதிகள், அந்த பகுதிகளை முழுக்க நல்ல நரம்பு மண்டலம் நன்றாக இயங்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், தசை பிடிப்புகள் ஏற்படாது, நரம்பு பலவீனங்கள் ஏற்படாது, வெரிகோஸ் போன்ற பிரச்சனைகள் வராமல் வாழலாம். இரவு படுக்கும் பொழுது கெண்டைக்கால் தசை மேலே ஏறுறது, அந்த மாதிரி பிரச்சனைகளும் வராமல் வாழலாம். நமது கையிலேயே ஆரோக்கியம் இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய லட்சியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம். இந்த உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம்னா மருத்துவற்றே போகக்கூடாது, எந்த மெடிசன் எடுக்கக்கூடாது. அது ஒரு லட்சியமாக வச்சுக்கிட்டீங்கன்னா அதற்கு உரிய வெப்பன் இந்த யோகாசனங்களும், இந்த ஒழுங்கு வாழ்க்கையில் ஒழுக்கமாக வாழ்கின்ற உணவிலிருந்து, எண்ணத்திலிருந்து, சொல்லிலிருந்து, செயலிலிருந்து ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை. அதை தான் பதஞ்சலி மகரிஷி இயமம் நியமம்னு இரண்டு படிகளை கொடுத்து மூன்றாவது படியை தான் யோகாசனம்னு கொடுத்துருக்கிறார். இதை நீங்கள் நன்றாக பயன்படுத்திங்க, வாழ்க்கை வளமாக இருக்கும். முதியவர்கள் வீட்டில் உள்ளவங்களாம் நிறைய நபர்கள் இன்றைக்கு கால் பெருவிரல், கால் குதிங்கால் வீக்கம், அந்த நருசு ஒழுங்காக நடக்க முடியலன்னு நிறைய மாத்திரைகள் சாப்பிட்றீங்க. நீங்கள் எவ்ரி வீட்டிலே இருக்கிறீங்களா, எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்க கூட அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு பத்து தடவை பண்ணுங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். உங்களை நம்புங்கள், உங்களுக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை நம்புங்கள், பஞ்சபூதத்தை இயக்கக்கூடிய உயிரை நம்புங்கள், உயிரை இயக்கக்கூடிய உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய கடவுளை நம்புங்கள். அவர் நமக்குள்ளே தான் ஒரு பெரிய பிராண ஆற்றலாக, உந்து சக்தியாக, ஓம்கார ஒலியாக நமக்குள்ளே இருக்கிறார். ஸோ அந்த இந்த யோகாசனங்களை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது தான் மனம், உடல் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவோடு, உயிரோடு, உயிருக்கு உயிராகிய இறைவனோடு இணைந்து அந்த ஆற்றல் உடல் முழுக்க நன்றாக பரிணமித்து அன்னமய கோஷத்தில் இருக்கக்கூடிய டென்ஷன் எல்லாம் வெளியே போயிடும், குறைபாடுகள் எல்லாம் வெளியே போயிடும், மனோமய கோஷத்தில் இருக்க குறைபாடுகள் வெளியே போயிடும், பிராணமய கோஷத்தை அழகாக இயங்க வைக்கும், விஞ்ஞானமய கோஷம் புத்திபூர்வமாக வாழலாம். எல்லாவற்றையும் தாண்டி தனக்குள் இருக்கக்கூடிய இறை சக்தியை, உயிர் ஆற்றலை உணரலாம். ஆரோக்கியம் நம் கையில். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார்.
பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot PathanjaliYogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.